Excellent goose bump மிராக்கலை தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. மெய் சிலிர்க்கும், உண்மையாலுமே மெய் சிலிர்க்கும். அவரை மாதிரி அது கால்குலேஷனை யாராலையுமே பண்ண முடியாது. Welcome back to the 11 stories. Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ரொம்ப நாளா நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த 11 stories தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல. நிறைய சூட்சமங்களையும் நிறைய பாபாவுடைய கால்குலேஷன்ஸ்களையும் தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பாபா எதுக்காக எப்படி என்ன ஷீரடிக்கு வர வச்சாரு, உங்க வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு, ஸோ உங்க கர்மாவை கழிக்க தான் நான் வர்றேன், நீ வந்தா எப்படி நான் சொல்றேனோ அந்த மாதிரி என்னோட கைடன்ஸ் படி நீ ஃபாலோ பண்ணு, நான் சொல்றதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுத்து என்னை கூப்பிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடந்தது, எப்படியெல்லாம் பாபா எனக்கு வழிகாட்டியா இருந்து எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே வந்தாரு, அதை நான் எப்படி செஞ்சு என் கர்மாவை கழிச்சேன் அப்படிங்கிற எக்ஸலண்ட் எழுதி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸலண்ட் 11 ஸ்டோரிஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் நம்ம சேனல் க்ரோ ஆக எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், இது Sagalamum Saibaba.
ॐ श्री साईनाथाय नमः।
ஸோ ஷீரடியிலேருந்து வந்தோடனே இந்த 11 ஸ்டோரிஸை வந்து ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி நான் மறந்துடக்கூடாது அப்படின்னு இந்த பேப்பரில் எழுதி வச்சிருந்தேன். அதை கையில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் எந்த பாயிண்ட்ஸும் இப்போவும் மறந்துடக்கூடாதுல்ல, ஸோ அதுக்காக தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 11 stories மட்டும் பார்த்துக்கலாம். நடந்த சம்பவத்துல இருந்து இந்த 11 ஸ்டோரிஸை மட்டும் பிரிச்சு எடுத்திருக்கேன். பிரிச்சு எடுத்து தான் உங்களுக்கு இப்போ வீடியோவா கொடுக்குறேன். இது கூடவே சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்குள்ள, அதை நம்ம தனியாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த 11 stories எதுல எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த எனக்கு கெட்ட கெட்ட கனவு வந்த அந்த நேரத்துல நான் வந்து பாபா கிட்ட என்ன வேண்டியிருந்தேன் அப்படின்னா, நான் நெக்ஸ்ட் டைம் ஷீரடிக்கு வந்தா 11 தேங்காயை நான் துனிமாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டுறேன். என்னை வந்து இதுல இருந்து காப்பாத்துங்க, நான் கோயிலுக்கு வந்தேன்னா ஷீரடிக்கு வந்தேன்னா 11 தேங்காயை நான் துனிமாவுக்கு சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து பாபா கிட்ட வேண்டுறேன். இதுலதான் இந்த 11 stories start ஆகுது. இதுக்கு நடுவுல ஒரு விஷயத்த உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். நான் வந்து எப்ப என்ன கர்மாவை கழிக்க தான் நீங்க வர்ற அப்படின்னு பாபா எப்ப சொன்னாரோ அப்ப நான் பாபா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். என்னன்னா, மஞ்சள் கலர் பூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு தெரியும் அங்க எங்கேயுமே பூ கிடைக்காதுன்னு. ஆனாலும் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு மஞ்சள் கலர் பூ வேணும், அது சமாதி மந்திருக்குள்ள கிடைச்சாலும் சரி, துவாரகாமாயில கிடைச்சாலும் சரி, சாவடியில கிடைச்சாலும் சரி, எந்த அந்த கோயில்ல ஷீரடியில ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு மஞ்சள் கலர் பூ கிடைக்கணும். மஞ்சள் கலர் பூ கிடைச்சது அப்படின்னா என்னுடைய கர்மாவெல்லாம் கழிஞ்சிருச்சு, என்னை இந்த கண்டத்துல இருந்து நீங்க காப்பாத்திடுவீங்க நான் புரிஞ்சுக்கிறேன், உங்க பதிலை நான் அதை எடுத்துக்கிறேன். ஸோ ஷீரடி விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல நீங்க மஞ்சள் கலர் பூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுறேன். அது போக என் ஹஸ்பண்டுக்கு வந்து பர்த்டே, ஸோ அவரோட பர்த்டேக்கு நீங்க எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுறேன். இது கூடவே இன்னும் சில விஷயங்களும் வேண்டியிருந்தேன், அதை நம்ம தனியாக ஒரு வீடியோல பார்க்கலாம். ஏர்போர்ட்ல இறங்குறோம், ஷீரடி கோயிலுக்கு போறோம். போனதும் நான் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, என்ன வேண்டிட்டு போனோமோ அதை முதல்ல செஞ்சிடணும். ஆனா நான் போயிட்டு நான் வந்து துவாரகாமாயில தேங்காய் வாங்கி தட்டத்துல வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணோம். அப்படி டிசைட் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன்னா, 2 தேங்காய் வாங்கி தட்டத்துல வச்சுட்டேன். ப்ளஸ் எனக்கு ஒரு 11 தேங்காய் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஏன்னா நான் அதான் வேண்டியிருந்தேன் இல்லையா, என்னோட வேண்டுதலுக்காக 11 தேங்காவை நான் கேட்கும்போது அதை நான் அப்பவே செஞ்சிருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அதை நான் வாங்கும்போது நீரஜக்கா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டையும் ஒன்னா பண்ண வேண்டாம், இப்போ நம்ம வந்து இன்விடேஷன் வச்சுட்டு வந்துடலாம், நாளைக்கு காலையில என்ன வேலை, கக்கட ஆரத்திக்கு வருவோம்ல, அப்போ 11 தேங்காய் வாங்கி போடு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதும் ஓகே இதுவும் நல்லா தான் கரெக்டாக தானே இருக்கு, ஸோ வந்த வேலையை செய்வோம் அப்படின்ட்டு அந்த தேங்காயை வேண்டான்னு சொல்லிட்டேன். அங்கே நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். என்ன வேண்டுறோமோ ஆக்சுவலாக நம்ம வேண்டுதலை ஃபர்ஸ்ட் போனோன்னே செஞ்சிடணும், ஓகேங்களா? அதை நான் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, தட்டத்தை வாங்கிட்டு இன்விடேஷன் தட்டை எடுத்துட்டு துவாரகாமாய்க்கு போகிறோம். லட்டு கேட்டாருன்னு சொன்னேன், அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சமாதி வந்திருக்கு, தட்டத்தோட போகிறோம். தட்டத்தில் வாழைப்பழம், லட்டு, தேங்காய் இதெல்லாம் இருக்கு, இன்விடேஷன் இருக்கு பாருங்க. நான் சமாதி மந்திருக்கு போய் காம்ப்ளெக்ஸ்ல லைன்ல நிற்கிறேன். அங்கே போனதும் செக்யூரிட்டி என் தட்டத்துல இருந்து தேங்காயை மட்டும் எடுத்து வச்சுட்டாரு. எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவோம், தேங்காய் மட்டும் உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன், ஏன் தேங்காயை அலோவ் பண்ண மாட்டீங்க? ஆக்சுவலாக அலோவ் பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்சு நானே கொண்டு போயிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஸோ ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இப்பெல்லாம் அலோடு கிடையாது, தேங்காய் மட்டும் அலோவ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. என்னென்னமோ கன்வின்ஸ் பண்றோம், பட் அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. இந்த தேங்காயை மட்டும் வாங்கி அங்க இருக்க டஸ்ட்பின்ல போட்டார். ஐ மீன் அதுக்குன்னு ஒரு பெரிய டஸ்ட்பின் மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க, அதுல வாங்கி வச்சுட்டாரு. ஸோ எனக்கு அது ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்தது. நம்ம நல்ல ஒரு அழகா ஒரு தட்டத்துல எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரும்போது அந்த தேங்காயை ஏன் உள்ள அலோவ் பண்ணல அப்படின்னு. அப்ப நான் லைன்ல உட்காந்துருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் பாபா கிட்ட சொன்னேன், என்ன பாபா ஆசை ஆசையா நான் தேங்காயை வாங்கிட்டு வர்றேன், அந்த தேங்காய் மட்டும் ஏன் உள்ள அலோவ் பண்ணா என்ன? நார்மலா நான் நிறைய பேர்த்த பார்த்திருக்கேன் தேங்காய் வந்து கொண்டு போறதை, அப்ப ஏன் அலோவ் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது எனக்குள்ள ஒரு குரல் வந்து உதிக்குது. அந்த தேங்காய் 11 தேங்காய் எடுத்தையில அதை வாங்கினீங்க, அதை துணிக்கு கொடுத்துட்டு வந்தாதான் என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் எனக்கு அது வந்து உள்ளுக்குள்ள அப்படியே படபட படபடான்னு ஆயிடுச்சு. நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், அந்த 11 தேங்காயை நம்ம எடுத்தோம். கேட்டேன், அவன் போய் பையில போட்டு எடுத்துட்டு வர்ற சமயத்துல நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அது நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அங்க நான் அதை நிராகரிச்சோனே இங்க சமாதி மந்திருக்குள்ள என் தேங்காயை நிராகரிச்சிட்டாரு பாபா. ஸோ எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் படபடன்னு ஆயிடுச்சு.
அப்புறம் அவருக்கு தெரியும் நான் எதுவும் வேணும்னு செய்யல, நானும் வேணும்னு செய்யல, நீரஜாக்காவும் வேணும்னு செய்யல. சரி, இந்த வீடியோ ஃபுல்லா நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க எல்லாம் கேட்பீங்க கண்டிப்பா, இது எப்படி உங்களுக்கு வந்து இது தோணுது, பாபா எப்படி உங்ககிட்ட பேசினாரு, அவர் கான்வர்சேஷன் வச்சுக்கிறாரு அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா தோணும். ஏன்னா இந்த வீடியோவோட மிராக்கிள் அந்த மாதிரி. என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து உள்ளுக்குள்ள நமக்கு அந்த ஃபீல் ஆகும், அவர் பேசுறது வந்து நமக்கு உள்ளுக்குள்ள ஃபீல் ஆகும் சொல்றது. அந்த மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்றேன்னா, அந்த லைன்ல உட்காந்துருந்த போதே நான் பாபா கிட்ட சொன்னேன், ஓகே பாபா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், தெரியாம தான் பண்ணோம், வேணும்னு எதுவும் பண்ணல, ஸோ நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு கரெக்டாக கைட் பண்ணுங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு கைட் பண்ணுங்க, நான் எந்த இடத்துலையும் தப்பு செய்ய விரும்பல, திரும்பவும் உங்ககிட்ட வந்து திட்டு வாங்குற அந்த தெம்பு வந்து என் உடம்புல இல்லை, ஸோ என்ன கரெக்டாக கைட் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். சட்டத்தை எடுத்துட்டு உள்ள போறோம், இன்விடேஷன் வச்சோம், லட்டு உள்ள வாங்கி சாப்பிட்டாரு. அது ஒரு வித்தியாசமான மிராக்கிள், அதை தனியா நம்ம வீடியோல பார்க்கலாம். உள்ள போனோம், தட்டத்தை கொடுத்தோம், இன்விடேஷன் கொடுத்தோம். இன்விடேஷன் கொடுத்தோடனே வாங்கி காலடியில வச்சுட்டு திருப்பவும் தட்டத்தை கொடுத்துட்டாங்க. தட்டத்துல இருந்து அதுல இருக்கிற பிரசாதத்தை, லட்டு, வாழைப்பழம், அப்புறம் மனுக்கா, அதாவது திராட்சை, உலர் திராட்சை, இது எல்லாத்தையும் கோயிலுக்குள்ளேயே நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் பிரசாதமா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். வெளியில வந்தோம். அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு சத்யநாராயண பூஜாவுக்கு நான் புக் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் நடந்துருச்சு. நைட் ஆரத்திக்கு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அந்த கேப்ல நான் வந்து தீக்ஷித் வாடால உட்காந்துருந்தேன், மியூசியம் பக்கத்துல உட்காந்துருந்தேன். நான் பாபா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பாபா நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் உட்காந்துருந்த போது திடீர்னு பாபா எனக்கு என்ன சொன்னாரு அப்படின்னா, நந்தா தீப போய் 11 முறை சுத்திட்டு வா அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேங்க. சட்டுன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு போய் வேகமா நந்தா தீப்புக்கு போனேன். நந்தா தீப்புக்கு போய் கண்ணை மூடி 11 முறை சுத்திட்டு வந்தேன். ஒரு முறைங்க அழுதுகிட்டே எனக்கு கண்ணெல்லாம் குளமாயி நான் வந்து அழுதுகிட்டே சுத்திட்டு வரேன். அங்கதான் மிராக்கிள் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, 3வது சுத்து 4வது சுத்து சுத்தும் போதே நான் நந்தா தீபம் வந்து பார்த்துட்டே தான் சுத்துறேன். அப்ப எனக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியல. ஆனா கரெக்டா பாத்தீங்கன்னா 11 முறை நந்தா தீபம் சுத்திட்டு வந்த அதுவும் நான் கீழே விழுந்து கும்பிடுறேன். எந்திரிக்கிறேங்க. நந்தா தீப்போடைய மண்டபத்து மேல இவ்வளோ பெரிய மஞ்சள் கலர் பூ இருக்கு. அந்த மஞ்சள் கலர் பூ என்னை பார்த்தோன்னே இப்படி ஆடுது, வைப்ரேட் ஆகுது. கரெக்டா அந்த பூவை பார்த்தோன்னே அதை எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு குரல் எனக்குள்ள கேட்டுச்சு. சட்டுன்னு போய் அந்த பூவை நான் எடுத்துட்டேன். அவ்வளவு சந்தோஷமா இருந்தது எனக்கு. ஏன்னா நான் மந்திருக்குள்ள போன போதே எனக்கு மஞ்சள் கலர் பூ கிடைக்கும்னு நான் நினைச்சேன். இன்விடேஷன் கொடுக்க போகும்போதே யாராவது எங்காவது நமக்கு மஞ்சள் கலர் பூ கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தேன். எனக்கு அப்ப கிடைக்கல. ஆனா வெளியே உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நந்தாதீப்ப போய் 11 முறை சுத்திட்டு வா அப்படின்னு சொன்னாரு. சுத்தி வரும்போது நான் பாக்குறேங்க, அப்ப வரைக்கும் எனக்கு எந்த மஞ்சள் கலர் பூவும் அந்த மண்டபத்து மேல என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. 100% என்னால சொல்ல முடியும். ஆனா நான் 11வது முறை சுத்தி வந்து கீழே விழுந்து கும்பிட்டு எந்திரிக்கிறேன். கரெக்டா அந்த மண்டபத்து மேல மஞ்சள் கலர் பூ இருந்தது. அதை பார்த்தோன்னே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. சட்டுன்னு அந்த பூவை எடுத்துட்டேன். அந்த பூ தான் இது. அவ்வளோ எமோஷனா இருந்தது. கரெக்டா நந்தாதீபா சுத்திட்டு வந்து முடிச்சோனே தத்தா மந்திர 11 முறை சுத்த சொன்னாரு. தத்தா மந்திரையும் 11 முறை சுத்தினேன். இந்த ரெண்டு தான் அன்னைக்கு நான் பண்ணது. பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்டே பதில் கொடுத்துட்டாரு. போனோன்னு பதில் கொடுத்துட்டாருங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
அடுத்தது அடுத்த நாள் போறேன். காலையில காக்கடாரத்திக்காக நான் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோயில இருந்து ரூம்ல இருந்து கிளம்புறேன். காலையில சச்சரிதம் எடுத்துட்டு போறேன். லைன்ல உட்காந்து நான் சச்சரிதம் படிக்கிறேன். கரெக்டா பாத்தீங்கன்னா நான் சச்சரிதம் ஓபன் பண்றேன். 11வது அத்தியாயத்துல இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்றேன். அதாவது வீட்டுல நான் படிச்சுட்டு தான் கிளம்புறேன். முன்னத்த நாள் நான் படிச்சுட்டு கிளம்புறேன். அன்னைக்கு 10வது அத்தியாயம் படிச்சு புக் மார்க்கை நான் 11வது அத்தியாயத்துல வச்சிருக்கேன். நீங்க யாராவது நம்பிக்கை இல்லைன்னா என்னோட இன்ஸ்டா ஹைலைட்ஸ்ல இருக்கும். என்னோட ஷிர்டி ட்ரிப் வந்து இன்ஸ்டால ஹைலைட்ல வச்சிருக்கேன், அதை செக் பண்ணுங்க. நான் புக் மார்க் வந்து 11வது அத்தியாயத்துல வச்சிருக்கேன், அந்த போட்டோ கூட போடுறேன். சச்சரிதம் வந்து 11வது அத்தியாயத்துல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். 18, 19 வரைக்கும் நான் படிச்சுட்டேன் லைன்ல உட்காந்து. ஏன்னா 1.5 மணி நேரம் லைன்ல இருந்தேன் நான். படிச்சாச்சு, உள்ள போறேன். காக்கடாரத்தி பார்த்தாச்சு. காக்கடாரத்தி பார்த்துட்டு நான் வெளியே வர்றேன். வெளியே வந்தோடனே என்னைய வந்து குருஸ்தான 11 முறை சுத்து அப்படின்னு சொன்னாரு. குருஸ்தான 11 முறை சுத்தி வந்தேன். 11 முறை குருஸ்தானம் சுத்தி வந்த போது 6:20க்கு, காலையில 6:20க்கு வந்து கோயில்ல பாபா கி வச்சன் கியாரா வச்சன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது கியாரா வச்சன் அப்படின்னா என்னன்னா, பாபாவின் 11 உறுதிமொழியை வந்து பாட்டா பாடுவாங்க மணி 6:20க்கு. இன்னைக்கும் அது நீங்க லைவ்ல பார்க்கலாம். குருஸ்தானா சுத்தி வரும்போது மணி 6:20. 11 முறை நான் சுத்தி வரும்போது பாபாவுடைய 11 உறுதிமொழிய அங்க பாட்டா பாடுறாங்க. நான் அந்த பாட்டை 11 உறுதிமொழியையும் மராட்டியில பாடிக்கிட்டே 11 முறை நான் அந்த குருஸ்தானை சுத்தி வர்றேன். ஹாஃப் அன் அவர் எனக்கு டைம் இருக்கு சத்யநாராயணா பூஜாக்கு. 7 மணிக்கு சத்யநாராயணா பூஜா. சத்யநாராயணா ஹால்ல நான் போய் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெயிட்டிங் சீட்ல நான் வெயிட் பண்றேன். 7 மணி வரைக்கும் நம்ம உட்காந்துருப்போம் அப்படின்னு கண்ணை மூடி உட்காந்துருந்தேன். பாபா வந்து சொல்றாரு, எந்திரிச்சு போய் விநாயகரையும் சனீஸ்வரரையும் 11 முறை சுத்திட்டு வா அப்படின்னு. பாருங்க, ஹாஃப் அன் அவர் டைம் இருக்கு எனக்கு. நான் உண்மையா லைட்டா இப்படி தூங்கி விழிஞ்சேன். கண்ணை இப்படி மூடுனேன். சட்டுன்னு என்ன சொன்னாருன்னா, போய் விநாயகரையும் சனீஸ்வரரையும் 11 முறை சுத்து அப்படின்னு. அப்படியே அங்கிருந்து வெயிட்டிங் சீட்ல இருந்து தடபுடான்னு எந்திரிச்சேன். குடுகுடுன்னு ஓடுனேன். விநாயகரை 11 முறை சுத்தினேன். பக்கத்துல இருக்கிற சனீஸ்வரரையும் 11 முறை சுத்தினேன். இது எல்லாத்தையும் முடிக்கும் போது 6:50 ஆயிருச்சு. சத்யநாராயண ஹால் பூஜைக்கான ஹால் வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. டைம் கால்குலேஷன் பாருங்க. போறேன், ஹால் ஓபன் பண்ணிட்டாங்க. ஹால் ஓபன் பண்ணோடனே சத்யநாராயண பூஜா பண்ணிக்கிட்டு இருக்கேன். சத்யநாராயண பூஜால கதா வந்து சொல்லுவாங்க எப்பவுமே. கதா சொல்லும் போது கொஞ்சம் தூக்கம் வந்துடும். அதுல எனக்கு வந்து 2:30 மணிக்கே எந்திரிச்சதுனால பயங்கர டயர்டு. கதா சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா லைட்டா தூங்கிட்டேங்க. கண்ணை மூடி இப்படி தூங்குனேன். கண்ணை மூடி தூங்குனதும் பூஜையை முடிச்சுட்டு ரகத்தாக்கு போ, கல்பவருஷ மரத்தை 11 முறை சுத்து அப்படின்னாரு. நான் கரெக்டா கண்ணு விழிக்கிறேன். எனக்கு வந்து ரகத்தாக்கு போற ஐடியாவே இல்லை. இங்கதான் அவரோட நெக்ஸ்ட் பிளான். எனக்கு அன்னைக்கு ரகத்தாக்கு போற ஐடியா இல்லை. ஏன் ரகத்தானா, ரகத்தால பெருசா எதுவும் இல்லை, கல்பவருஷ மரம் தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவர் ரகத்தாக்கு போய் கல்பவருஷ மரத்தை 11 முறை சுத்து அப்படின்னாரு. நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு சத்யநாராயண பூஜாவை முடிச்சுட்டு ஷீராவை வாங்கிட்டு வெளியே வந்தோடனே முதல் வேலையா துவாரகாமாய்க்கு போனேன். 11 தேங்காயை வாங்கி துணிமாவுக்கு கொடுத்தேன். ஏன்னா முன்னத்த நாள் நான் அதை செய்யல இல்லையா. துவாரகாமாய்க்கு போய் நான் போய் 11 தேங்காயை வாங்கினேன், துணிமாவுக்கு கொடுத்துட்டு வந்தோம். ஆட்டோவை பிடிச்சி நேராக கல்பவருஷ மரத்துக்கு போயிட்டோம். நேராக கல்பவருஷ மரத்துக்கு போகல, சாக்கூரிக்கு தான் போனோம். அது அவருடைய பிளான் தான். சாக்குரிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கல்பவருஷ மரத்துக்கு போனோம். கல்பவருஷ மரத்துல நான் 11 முறை சுத்தினேன்னு உங்களுக்கு நான் vlogலயே சொல்லியிருப்பேன் இல்லையா. திரும்பவும் ரிட்டர்ன் வந்துட்டோம். ஆரத்தி பார்த்தோம். ஆரத்தி பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நடுவுல பாத்தீங்கன்னா நான் கையில டவல் எடுத்துட்டு போயிருந்தேன். டவல சமாதி மந்திரில கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா சமாதி மந்திர்ல அதை வாங்கி சமாதி மேல கூட வைக்கவே இல்லை, வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. இல்ல இல்ல வாங்க முடியாது, போய் டொனேஷன் ஆஃபீஸ்ல கொடு அப்படின்ட்டாங்க. சரின்னு நான் டொனேஷன் ஆஃபீஸுக்கு போறேன். டொனேஷன் ஆஃபீஸ்ல துண்டு கொடுத்தேன். ஒவ்வொரு முறையும் கோயிலுக்குள்ள போயிட்டு நம்ம வெளியில வரும்போது, பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரும்போது ஒவ்வொரு உதி பாக்கெட் தான் தருவாங்க எப்பயுமே. ஆந்திராத்துக்கு நான் போகும்போது நான் ஒண்ணுதான் கொடுத்தாங்க. அங்க டேபிள் மேல வச்சிருந்த இன்னொன்னு நானே எடுத்துக்கிட்டேன். 2 உதி பாக்கெட் எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் காலையில காக்கடாரத்திக்கு போன போது டேபிள் மேல உதி இல்ல, ஒரே பாக்கெட் தான் இருந்தது. இப்ப நான் பாபா கிட்ட சொன்னேன், பாபா எனக்கு 2 உதி பாக்கெட் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா அந்த உதி கொடுக்குறவரு என்னை நிமிர்ந்து இப்படி பார்த்துட்டு தோன் தூக்கா அப்படின்னு சொன்னாரு மராட்டியில. அப்படின்னா 2 பாக்கெட் தரட்டுமா அப்படின்னு என்கிட்ட கேக்குறாரு. நான் உடனே தா அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டினேன். அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். கரெக்டா சொன்னேனா அப்படின்னு சொல்றாரு. அதாவது உன் மனசுல நினைச்சதை நான் கரெக்டா சொன்னேனா அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு பயங்கரமா சிரிச்சாரு. அது சாக்ஷாத் பாபாவே தான். அதுக்கப்புறம் துண்டு கொண்டு போய் கொடுக்குறேன். துண்டு கொடுத்தோடனே 2 பாக்கெட் உதி கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டேன். 6 பாக்கெட் உதியாச்சு. நாங்க திரும்பவும் 11 மணிக்கு தர்ஷனுக்கு மத்தியான ஆரத்திக்கு போறோம். மத்தியான ஆரத்திக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வெளியில வரும்போது திரும்பவும் 2 உதி பாக்கெட்டே தான் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் 1, எனக்கு மட்டும் 2 உதி. ஸோ 2 உதி பாக்கெட் கொடுத்தாங்க. 6 + 2 8 உதி பாக்கெட் ஆச்சு. அப்பதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, நம்ம டொனேஷன் அமௌண்ட் வந்து டொனேஷனுக்கு என்கிட்ட ஒரு 600 ரூபா இருந்தது. அது வந்து எனக்கு கொடுத்த அமௌண்ட், பக்தர் வந்து ஒருத்தவங்க கொடுத்தது டொனேஷன் பண்ணுங்க. கிளம்புற நேரமே ஆயிடுச்சு, நம்ம டொனேஷன் பண்ண மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு டொனேஷன் பண்றதுக்காக டொனேஷன் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போனேன். அங்க போய் 600 ரூபாயை நான் டொனேட் பண்றேன். அந்த டொனேஷன் பண்ணோடனே எப்பயுமே உதி பாக்கெட் தருவாங்க இல்லையா, எனக்கு 4 பாக்கெட் உதி கொடுத்தாங்க. ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா 12 பாக்கெட் உதி. இந்த 12 பாக்கெட் உதிய நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா எப்ப போனாலும் ஒவ்வொரு பாக்கெட் உதி தான் கிடைக்கும். ஆனா எனக்கு மட்டும் ரெண்டு ரெண்டா கொடுத்து கடைசியில 12 பாக்கெட் உதி கொடுத்தாரு பாபா. இந்த 12க்குள்ள 11 இருக்கு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 11 + 1 தான் 12. அப்ப 11 உதி பாக்கெட் கொடுத்துருக்கலாமே, ஏன் 12 கொடுத்தாரு அப்படின்னா அந்த 12 உதி பாக்கெட் எதை குறிக்குது அப்படின்னா என் ஹஸ்பண்டோடைய பர்த் டேட் அண்ட் பர்த் மந்த்தை வந்து குறிக்குது. ஏன்னா டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி தான் என் ஹஸ்பண்ட் பிறந்திருக்காரு. 12/12 அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காகவே 12 உதி பாக்கெட்டை எனக்கு பரிசா கொடுத்திருக்காரு. நான் வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு அடுத்த நாள் பிறந்த நாள். நான் ஷிர்டியில இருந்து வர்ற நாளைக்கு அடுத்த நாள் பிறந்த நாள். அந்த பர்த்டேக்கு நான் கிஃப்ட் கேட்குறேன். அதுக்கு எனக்கு 12 உதி பேக்கெட் கொடுக்குறாரு 12ஆம் தேதி பர்த்டேக்கு. அப்ப இது எல்லாத்தையும் நான் செஞ்ச தேதி என்ன? 11ஆம் தேதி. நான் டிசம்பர் 10ஆம் தேதி கிளம்புறேன், டிசம்பர் 11ஆம் தேதி ரிட்டர்ன் வர்றேன். இந்த 11 தேங்காயும் 11 விஷயத்தையும் நான் செஞ்ச அந்த நாள் எந்த நாளுன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 11ஆம் தேதி தான். 10ஆம் தேதி நான் வந்து நந்தாதீப்பையும் தத்தா மந்திர் மட்டும்தான் சுத்துறேன். ஆனா அடுத்த நாள் டிசம்பர் 11ஆம் தேதி நான் 11 அத்தியாயம் படிக்கிறேன், குருஸ்தான 11 முறை சுத்தி வர்றேன், 11 உறுதிமொழிகளை சொல்றேன், விநாயகரை 11 முறை சுத்துறேன், சனீஸ்வர 11 முறை சுத்துறேன், கல்பவருட்ச மரத்தை 11 முறை சுத்துறேன், 11 தேங்காயை வாங்கி கொடுக்குறேன், 11 உதி பேக்கெட் எனக்கு கிடைக்குது. அது கூடவே என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே கிஃப்ட்டும் கிடைக்குது. இது எல்லாத்துக்கூடவும் அடுத்த நாள் நான் நந்தாதீப்பை வந்து சுத்தினேன், தத்தா மந்திரையும் சுத்தினேன், அதையும் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் கூட்டுனா 11 தான் வருது. 11 முறை நான் எதையெல்லாம் செஞ்சேனோ அதையெல்லாம் கூட்டினாலே 11 தான் வருது அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல விஷயமே. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாத்தையும் நான் கணக்கு பண்ணி எழுதி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அப்படியே தலையெல்லாம் சுத்திருச்சு. இத்தனை வாட்டி நான் ஷீரடிக்கு போயிருக்கேன், ஒரு நாளும் இது எதையுமே 11 முறை நான் சுத்தி வந்ததே கிடையாது. ஆனா இந்த முறை அவர் எனக்கு கைட் பண்ணிக்கிட்டே வந்தாரு. சொன்னாரு, நீ எதுக்காக வந்திருக்கியோ அதை செய், நான் என்ன சொல்றேனோ அதை ஃபாலோ பண்ணு, உன்னை என்னால காப்பாற்ற முடியும்னு சொன்னாரு. நான் அங்க மண்ணை மிதிச்ச உடனேயே அவர் முழுக்க என்னை கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாரு, என்னை பம்பரமா சுத்த வச்சாரு. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த கால் பிராக்சரான காலோடவே நான் சுத்தி இருக்கேன். ஒரு துளி வலி இல்லை. வீட்டுல வேலை செஞ்சா கூட எனக்கு வலிக்கும், ஆனா அங்க ஒரு துளி வலி இல்லை. சுத்தி சுத்தி வலம் வந்து எனக்கு கால் பிராக்சர் ஆன போது நான் ஷீரடியில பழைய மாதிரி என்னால நடக்க முடியுமா பாபா, இப்படி படுத்து கிடக்கிறேனே நான் வருத்தப்பட்டேன். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நான் ஷீரடிக்கு போய் இந்த அளவுக்கு நடந்ததே இல்லை, சுத்துனதே இல்லை. அந்த மாதிரி இப்படி ஒரு காலை வச்சு என்ன அத்தனை இடத்தையும் 11 முறை வலம் வா வலம் வான்னு சுத்தி சுத்தி என்னை சுத்த வச்சாரு. அத்தனை இடத்தையும் சுத்தி வந்து என் கர்மாவை கழிச்சிட்டு தான் அங்க இருந்து நான் கிளம்புனேன். நான் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு ராத்திரியே எனக்கு ஒரு கனவு. அந்த கனவுல நான் பாபாவுக்கு தாம்பூலம் வந்து வெத்தலை செடியில இருந்து வெத்தலையை பறிக்கிறேன், 2 பாக்க எடுத்து வச்சு நான் அந்த இடத்துல டேபிள் மேல வைக்கிறேன். உன் கர்ம வினையெல்லாம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு எனக்கு பதிலா ஒரு குரல் வருது. உண்மையா நான் என்னெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு எழுதி இந்த பேப்பர்ல நான் எழுதி வச்சதுக்கு அப்புறம் நோட் பண்ணும்போது வரிசையா எழுதிக்கிட்டே வர்றேன், நம்பர் போட்டு எழுதிக்கிட்டே வர்றேன். கடைசியில பார்த்தா எதையெல்லாம் நான் 11 முறை செஞ்சிருக்கேனோ அதையெல்லாம் கூட்டினாலும் 11 தான் வருது. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அதனாலதான் இந்த 11 stories ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு உங்க கூட இந்த வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து ஷீரடி யாராவது போறவங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூட்சுமத்தை சொல்லிக் கொடுங்க. அடுத்த முறை நீங்க ஷீரடி போனீங்கன்னா இதை கண்டிப்பா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் வீணடிக்காம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாபாவையும் மரத்தையும் அந்த இடத்தையெல்லாம் 11 முறை சுத்தி சுத்தி வந்து நம்ம கர்ம வினைகளை நாம கழிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பலன் நாம அடைவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்க கூட சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எப்படி இருந்துச்சு தி 11 stories? நான் சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப கூஸ் பம்ப்ஸா, இன்ட்ரெஸ்டிங்கா, அன்பிலீவபிளா இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நான் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் மிராக்கிள்ஸ் இருக்கு, இன்னும் பாபா எனக்கு என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
सीने में है दफन, इनको जरा देखे हवा बन जाऊं मैं अगन। दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः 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 ओम देवा देवा ओम देवा देवा नमः नमः नमः।